அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இன்னைக்கு நாம ஒரு வரலாற்று வீடியோ தான் பார்க்க போறோம். கொடுங்கோல் அரசனான ஃபிரௌனுடைய வரலாற்றை தான் இன்றைக்கான வீடியோல பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். எகிப்து நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். ரொம்ப கொடுமைக்கார ஒரு கொடுங்கோலனான அரசன். அவன் பேரு ஃபிரௌன். அந்த மன்னன் பனு இஸ்ரேவலர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துவான். எந்த அளவுக்குனா அந்த மக்களை அவன்தான் இறைவனும் அவனை வணங்கும்படியும் கொடுமைப்படுத்துவான். ஒரு நாள் அந்த ஃபிரௌனுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு நெருப்பு வந்து எல்லாரையும் அழிக்குது. அந்த எகிப்து நாட்டில் இருக்கிற எல்லாரையும் அழிக்குது. ஆனா பனு இஸ்ரேவலர்களை மட்டும் அழிக்கல. இந்த கனவை கண்ட ஃபிரௌனுக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு. உடனே அந்த கனவுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிறதுக்காக குறி சொல்பவர்களை அழைக்கிறான். அந்த குறி சொல்பவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, பனு இஸ்ரேவலர்களில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை ஃபிரௌனை அழித்துவிட்டு ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்னு அந்த குறி சொல்பவர்கள் சொல்கிறார்கள். இதை கேட்ட ஃபிரௌன் அதிர்ச்சி ஆயிட்டான். மேலும் கோபத்தோட உச்சத்துக்கு போயிட்டு என்ன முடிவு பண்றான்னா, பனு இஸ்ரேவலர்கள்ல இனி பிறக்க போற ஆண் குழந்தைகள் எல்லாத்தையுமே பிறந்த உடனே கொலை செஞ்சிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். அவனுடைய முடிவுப்படி ஃபிரௌனுடைய ஆட்கள் பனு இஸ்ரேவலர்கள்ல எங்க குழந்தை பிறந்தாலும் பார்த்து அது ஆண் குழந்தையா இருந்தா கொன்னுடுவாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கு. அந்த சமயத்துல தான் மூசா நபி பிறக்கிறாங்க. மூசா நபி பிறந்த உடனே அவங்க தாயாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. குழந்தையை எப்படி காப்பாற்றுவது என்று யோசித்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டளையிடுறான். உங்க பிள்ளைய ஒரு கூடையில் வைத்து நைல் நதியில் மிதக்க விடும்படியும் இந்த பிள்ளை என்னுடைய பொறுப்பு என்றும் அல்லாஹு தாலா மூசா நபியுடைய தாயாருக்கு ஆணையிடுறான். அல்லாஹ்வின் கட்டளைப்படி மூசா நபியுடைய தாயார் மூசா நபிய ஒரு கூடையில் வைத்து நைல் நதியில மிதக்க விட்டுடுறாங்க. நைல் நதியில மிதந்து வந்த அந்த கூடையை எடுத்தது ஃபிரௌனுடைய மனைவியான ஆசியா அவர்கள்தான். அந்த கூடையை எடுத்து பார்க்கறாங்க. எடுத்து பார்க்கும்போது அதுல ஒரு அழகான குழந்தை இருக்கு. உடனே அந்த குழந்தையை எடுத்துட்டு ஃபிரௌன் கிட்ட கொண்டு போய் இந்த குழந்தைய நாமளே வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபிரௌனும் சரின்னு ஒத்துக்கிடுறான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அரண்மனையில தான் வளர்ந்து வராங்க. மூசா நபி வாலிப வயதை அடைகிறாங்க. மூசா நபி ரொம்ப பலம் பொருந்திய ஒரு மனிதராக இருக்காங்க. மூசா நபி ஒரு நாள் நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது வழியில ரெண்டு பேரு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஃபிரௌனுடைய ஆள் ஒருத்தன் பனு இஸ்ரேவலர்கள்ல ஒருவரை அடிச்சுட்டு இருக்காரு. இதை கண்ட மூசா நபி ஃபிரௌனுடைய ஆளை தட்டி கேட்டு அடிக்கிறாங்க. ஒரே ஒரு அடிதான் அடிச்சாங்க, சாகடிக்கணும்னு நினைச்சு அடிக்கல. ஆனா அந்த ஃபிரௌனுடைய ஆள் கீழே விழுந்து அந்த இடத்துலயே இறந்துடுறாரு. இதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊரை விட்டே வெளியேறி செல்றாங்க. எகிப்தை விட்டு வெளியேறி செல்றாங்க.
பல வருடங்களுக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபித்துவம் பெறாங்க. அல்லாஹு தாலா மூசா நபியிடம் நேரடியாக உரையாடுறான். அல்லாஹு தாலா நேரடியாக உரையாடிய ஒரே நபி மூசா நபி தான். அப்போ அல்லாஹு தாலா மூசா நபிக்கு இரண்டு அத்தாட்சிகளை கொடுத்து எகிப்துக்கு சென்று அங்கு ஃபிரௌனிடத்துல மாட்டிக்கொண்டிருக்கும் மக்களை காப்பாற்றும்படி ஆணையிடுறான். கூடவே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மூசா நபி அழைத்து கொண்டு ஃபிரௌனிடம் செல்றாங்க. சென்று அவனை சந்தித்து, அல்லாஹு தாலா தான் அனைத்தையும் படைத்தான், அவன் ஒருவன் தான் இறைவன், அவனை மட்டும்தான் வணங்கணும் என்று போதனை செய்றாங்க. பின்பு பனு இஸ்ரேலர்களை விடுதலை செய்யணும்னு கேக்குறாங்க. நான் எதுக்காக என் அடிமைகளை விடுதலை செய்யணும் அப்படின்னு ஃபிரௌன் கேட்கிறான். மேலும் உனது அத்தாட்சிகளை நிரூபித்து காட்டு அப்படின்னு ஃபிரௌன் சொல்றான். அல்லாஹு தாலா மூசா நபிக்கு இரண்டு அத்தாட்சிகளை கொடுத்திருப்பான். அவங்களுடைய கைத்தடி இருக்குல்ல, அந்த கம்பு, அதை கீழே போட்ட உடனே அது பாம்பாக மாறிடும். இன்னொரு அத்தாட்சி என்னன்னா, அவங்களுடைய வலது கையை சட்டை பைக்குள்ள விடுவாங்க. விட்டதுக்கு அப்புறம் கை வெளிச்சமாக ஒளி மாதிரி மாறிடும். இந்த அத்தாட்சிகளை செய்து காட்டுறாங்க. இதை பார்த்த ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏதோ சூனியம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஃபிரௌன் ஊர்ல இருக்கிற மற்ற சூனியக்காரர்கள்ல ஒரு மூவரை அழைக்கிறான். அழைத்து மூசா நபி அவர்களுடன் போட்டியிட சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் போட்டி நடக்க போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சூனியக்காரர்களை எச்சரிக்கிறாங்க, அல்லாஹுடைய விஷயத்துல விளையாடாதீங்க, நீங்க தண்டிக்கப்படுவீங்க அப்படின்னு. ஆனா அந்த சூனியக்காரர்கள் ஃபிரௌனுடைய பணத்திற்கு ஆசைப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட போட்டியிடுறாங்க. அந்த மூவரும் அவங்களுடைய கையில இருந்த கம்புகளை கீழே தூக்கி எறிகிறாங்க. அந்த கம்புகள் எல்லாமே பாம்பாக மாறிடுது. ஏதோ மாயாஜாலம் செய்யறாங்க. இதை பார்த்த அனைத்து மக்களுமே வியந்து போயிடுறாங்க. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்களுடைய கம்பை கைத்தடியை கீழே போடுறாங்க. போட்டதும் அது பாம்பாக மாறுது. மாறி அந்த வித்தைக்காரர்களுடைய பாம்புகள் அனைத்தையுமே விழுங்கிருது. திரும்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பாம்பை கையில எடுக்கிறாங்க. எடுத்ததுமே அந்த பாம்பு கைத்தடியாக மாறிடுது. இதை பார்த்த அனைவருமே வியந்து போயிடுறாங்க. அந்த மாய மந்திரம் பண்றவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உண்மையான இறைத்தூதர் தான் அப்படின்னு உணர்றாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமும் நாங்க உங்களை நம்புறோம் என்று கூறி அல்லாஹ்வுக்கு சஜிதாவும் செய்றாங்க. இதை பார்த்த ஃபிரௌன் அவங்க மூணு பேர் மேலையும் ரொம்ப கோபப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நம்புனா உங்களை கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுறான். ஆனா அந்த மூவரும் பின்வாங்காம அல்லாஹுவை நம்புனாங்க. அல்லாஹுவை நம்புனதால ஃபிரௌன் அவங்க மூணு பேருடைய கையையும் கால்களையும் வெட்டி மரத்துல தொங்க விடும்படி ஆணையிடுறான். அப்படி தொங்க விட்டதுக்கு அப்புறமும் அவங்களுடைய கடைசி நொடியில கூட அத்தனை மக்கள் முன்னாடியும் அவங்க மூவரும் அல்லாஹு தாலா மேல முழு நம்பிக்கையோடு தான் இருந்தாங்க. ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அல்லாஹுவை நம்பாத காரணத்தினால அல்லாஹு தாலா ஃபிரௌனையும் அவனுடைய மக்களையும் சோதிக்க ஆரம்பிக்கிறான். முதல்ல பஞ்சம். பஞ்சம் ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய மக்களையும் பல காலமாக வாட்டியது. அடுத்து வெள்ளம். மழை பொழிந்து பயிர்களையும் பழங்களையும் வெள்ளம் அழித்தது. அடுத்து வெட்டுக்கிளியை கொண்டு சோதிக்கிறான். அந்த வெட்டுக்கிளி பயிர்கள், பழங்கள், மரங்கள்னு எல்லாத்தையும் உண்டு அழித்தது. அடுத்து பேன். பேனை கொண்டு அல்லாஹு தாலா அந்த மக்களை சோதித்தான். அந்த பேனை ஃபிரௌனின் மக்களுடைய வீடுகளிலும் உணவுகளிலும் விழச் செய்து சோதித்தான். அடுத்தது தவளை. தவளைகளை அனுப்பி அல்லாஹு தாலா அவர்களை சோதித்தான். அடுத்தது இரத்தம். இரத்தத்தை கொண்டு சோதித்தான். கிணறு, குளம், ஆறு எதுல நீர் எடுத்தாலும் இரத்தமாக தான் இருந்தது. இந்த சோதனைகள் எல்லாமே ஃபிரௌனுடைய மக்களுக்கு மட்டும்தான் ஏற்பட்டது, பனு இஸ்ரேலர்களை பாதிக்கல. இந்த சோதனைகளை தாங்க முடியாம ஃபிரௌன் மூசா நபியை அழைத்து, எங்களை விட்டு இந்த வேதனைகளை நீ நீக்குன அப்படின்னா நான் பனு இஸ்ரேலர்களை விடுதலை செஞ்சிடறேன் அப்படின்னு ஃபிரௌன் சொல்றான். எனவே மூசா நபி அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கிறாங்க. பிரார்த்தித்த உடனே அவங்கள விட்டு அந்த சோதனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹு தாலா நீக்கிட்டான். ஆனா ஃபிரௌன் அவனுடைய வாக்கை மீறிவிட்டான். பனு இஸ்ரேலர்களை விடுதலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டான். எனவே அல்லாஹு தாலா மூசா நபிக்கு ஒரு கட்டளையிடுறான். என்னன்னா, பனு இஸ்ரவேலர்களை கூட்டிக் கொண்டு இரவோடு இரவாக ஊரை விட்டே வெளியே செல்லுமாறு உத்தரவிடுறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹுடைய உத்தரவின்படி மக்களை கூட்டிட்டு வெளியேறாங்க. இதை அறிந்த ஃபிரௌன் கடும் கோபம் கொண்டு இஸ்ரவேலர்களை பிடிக்கும்படி படை திரட்டிட்டு செல்றான். இஸ்ரவேலர்கள் செங்கடலை அடைந்தார்கள். அவங்கள பின்தொடர்ந்து ஃபிரௌனும் அந்த படையும் போயிட்டே இருக்காங்க. அந்த கடலை எப்படி கடக்கிறதுன்னு தெரியாம மூசா நபியும் அந்த மக்களும் தவிச்சு போய் நிக்கிறாங்க. அந்த சமயத்துல அல்லாஹு தாலா மூசா நபியிடம் அவங்களுடைய கைத்தடியை கடல்ல அடிக்குமாறு ஆணையிடுறான். அவங்களும் அந்த தடியை கடல்ல அடிக்கிறாங்க. முன்ன பாம்பாக மாறிய அந்த கைத்தடி இப்போ கடலை பிளந்து பாதை ஏற்பட காரணமாக அமைந்தது. கடல் அவர்களுக்கு வழிவிட்டது. மூசா நபியும் ஹாரூன் நபியும் பனு இஸ்ரேலர்களும் அந்த கடலை கடந்து சென்றார்கள். ஃபிரௌனும் அவனுடைய ஆட்களும் பனு இஸ்ரேலர்களை தொடர்ந்து துரத்தி கொண்டே செல்றாங்க. பாதி கடலை அடையும் போது அல்லாஹு தாலா ஃபிரௌனையும் அவனுடைய ஆட்களும் அந்த கடல்ல மூழ்கடிச்சிடுறான். கடல் மூழ்கடிக்கும் போது ஃபிரௌன் நான் அல்லாஹுவை ஈமான் கொண்டு முஸ்லீம் ஆகி விடுறேன் அப்படின்னு சொல்லியும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளவில்லை. ஃபிரௌன் கடல்ல மூழ்கி இறந்துடுறான். உடல் கரையில தள்ளப்பட்டது. இதை பார்த்த எகிப்து மக்கள் ஃபிரௌன் கடவுள் இல்லை அப்படின்னு உணர்றாங்க. இஸ்ரவேலர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றினான். ஃபிரௌனின் கொடுங்கோலாட்சி ஒழிந்தது. இப்போ ஃபிரௌனுடைய உடல் எகிப்துல இருக்கு. அல்லாஹு தாலா திருக்குர்ஆன்ல ஃபிரௌனின் உடல் பாதுகாக்கப்பட்டு பின்வரும் சமுதாயத்திற்கு அத்தாட்சியாக வைக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளான். இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போகிற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஃபிரௌன் எந்த நாட்டுக்கு மன்னராக இருந்தான்? இரண்டாவது கேள்வி, ஃபிரௌனுடைய மனைவியின் பெயர் என்ன? மூன்றாவது கேள்வி, ஃபிரௌனை அல்லாஹு தாலா எவ்வாறு அழித்தான்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் வேறு யாருடைய வரலாற்றை தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் வீடியோ அப்லோட் பண்றேன்.